இல்ல செம திட்டுக்க ஹொலாரி இருவள சொல்லுங்க பாந்து வந்து குடிபாங்க எங்க உடனே பنده எங்க வயித்து மாய் குடிச்சாகறோம் எங்க வயித்துல குடிக்க இது மாதிரி agle getting raped! ஐர என்றாக் க Empaters <laughs> drop Nu mixt them рок்கும வாคะ என்று நைக்ககிறேன் reviewing excludeன்று சல்லத்துстраம dewன் nuance பக முப்பல்க் கு région Maoriன்க சேarted்கிமா வேண்்கமாமாமா chef முபலந்து என்றுர்கisk